ஐயா, நமக்கு மொத்தம் எத்தனை ஏக்கருங்க தோட்டம்? அது என்ன நடவு பண்ணி என்னென்ன செடிகள் நடவு பண்ணியிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நடவு பண்ணியிருந்தீங்க?
இந்த தோட்டத்தோட பரப்பளவு நூறு ஏக்கர். இந்த கத்திரி, மிளகா, சோ க கடலை அதெல்லாம் நாங்கள் சாகுபடி பண்ணியிருந்தோம். கொஞ்சம் நெல் நட்டுருந்தாங்க, கரும்பு நட்டுருந்தோம். இப்போ வந்து மரக்கன்றுகள் நட்டு கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஐயா, இப்போ டிம்பர் மரங்கள் என்னென்ன மரங்கள் நடவு பண்ணியிருக்கீங்க? மொத்தம் எத்தனை ஏக்கருக்கு நட்டுருக்கீங்க?
டிம்பர் மரங்கள் வந்து தேக்கு வந்து ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க நட்டு. அது வந்து ஒரு ரெண்டு ஏக்கரில் நட்டுருக்கோம். ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது மரம் நட்டுருக்கோம். அது இருபது அடி இடைவெளி வச்சு விட்டு நட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா இருபது அடி வளர்ச்சி, பாஞ்சு அடி பாஞ்சு அடி பதினேழு அடி வளர்ச்சி இருக்குது. நல்லா வளர்ந்துருக்கு. சுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி அளவு சுத்தளவுக்கு நல்லாயிருக்கு. செம்மரங்கள் வந்து ஒரு ஒரு மூணு வருஷத்து மரம் வந்து ஒரு ஏழு ஏக்கர் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு மரம் நட்டுருக்கோம். அதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது பத்துக்கு பன்னெண்டு இடைவெளி விட்டு நட்டுருக்குறோம். இந்த இடைவெளி விட்டு நட்டதுனால மரங்கள் வந்து நல்லா வளர்ச்சி, நல்லா சைஸு சுத்தளவு பெருத்திருக்குங்க. ஒரு நா நாலு இன்ச்சு அகலம் இருக்குது, சுத்தளவு பெருத்திருக்கு. ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு வரைக்கும், பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் சுத்தளவு இருக்குங்க. ஒரு சில மரங்களுக்கு வந்து கொஞ்சம் பற்று இருந்துச்சு. அதை கொஞ்சம் நாங்கள் எடுத்து வேறு கன்று வச்சு நான் உண்டாக்கியிருக்கோங்க.
ஐயா, மொத்தம் நூறு ஏக்கருங்க ஐயா.
ஆ.
இதில் வந்து தேக்கு, செம்மரம் போக மீதி இடங்கள்ல என்ன நீங்கள் பயிர் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
மீதி இடங்கள்ல வந்து யூக்கலிப்டஸ் போட்டிருந்தாங்க. அதை வந்து இப்போ ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு இருபது ஏக்கர் அறுவடை பண்ணோம். அந்த அறுவடை பண்ணதில் வந்து ஒரு திருப்தியான லாபம் இல்லைங்க. அதனால் இப்போ இந்த செம்மரம் அங்கிட்டு இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நட்டிருந்த செம்மரத்தை பார்த்தா இது கொஞ்சம் திருப்தியாக நல்லா ஒரு மனசு திருப்தியாக வளர்ச்சி நல்லா வளர்ச்சி தெரிஞ்சுங்க.
ஐயா வந்து ஈசாவை தொடர்பு கொண்டாங்க. நான் தான் வந்து களத்தில் வந்து பார்த்தேன். பொதுவாக நம்ம ஈசா காவேரி கூக்குரல் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு களத்தில் போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதில் என்ன என்ன மாதிரியான மண் வகை இருக்குது, அந்த மண்ணோட ஆழம் எப்படி இருக்குது, தண்ணியில் வந்து எவ்வளோ டிடிஎஸ், அதாவது எவ்வளோ உப்புத்தன்மை காரத்தன்மை இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ அதை பார்த்துட்டு ஐயாவுக்கு வந்து வெறும் செம்மரம் மட்டும் வைக்காமல் நீங்கள் மகோகனியும் சேர்ந்து கூடுதலாக வைக்க சொல்லி பரிந்துரை பண்ணோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ம செம்மரம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லாங் டேர்ம் பயிர். ஆனால் மகோகனி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம். ஸோ அதனால் ரெண்டு கலந்து வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டுமே பரிந்துரை பண்ணோம். இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டு கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தோம். அதை வந்து ஐயா ஃபாலோ பண்ணி இப்போ பத்துக்கு பன்னெண்டு இடைவெளியில் வந்து மகோகனியும் செம்மரமும் கலந்து வச்சுருக்காங்க. ஒன்றரை வருஷத்தில் உண்டான வளர்ச்சி நல்லாவே வந்திருக்குங்க. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கரில் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கன்று வந்து நடவு பண்ணியிருக்காங்க. ஐயா, நீங்கள் மரம் சார்ந்த விவசாயத்துக்கு எதனால் மாறினீங்கய்யா?
மரம் சார்ந்த அதுக்கு மொதல் வந்து எங்களுக்கு எந்த விவரமும் தெரியாதுங்க. யூக்கலிப்டஸ் அதிகம் போட்டிருந்தோம். அதில் வந்து அதிகம் இது இல்லை. ரெண்டாவது தண்ணி நிலத்தடி நீர் குறைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இப்போ அதை போட்டுட்டு அதை நிப்பாட்டிட்டு இப்போ இதை போட்டனால எங்களுக்கு வந்து நிலத்தடி நீரும் அதிகம் கிடைக்கும், மகசூலும் அதிகம் கிடைக்கும். எங்களுக்கு இதை பற்றி என்னான்னு விவரம் தெரியாமல் நாங்கள் ஆரம்பத்தில் அதை போட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விவரம் தெரிய தெரிய இப்போ வந்து ஈசாவில் ம தொடர்பு கொண்ட பின்னாடி அவங்க சொல்லவும் இதுக்கப்புறம் இதை இதுக்கு மாறிட்டு வரோங்க. இதில் வந்து பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க. இந்த மரங்கள் போட்ட பின்னாடி என்னென்னா வந்து இது இப்போயே ஒரு ஒரு ஐம்பது கோடி ரூபா மதிப்பீடு இருக்குது மரங்கள். இது என்ன பாஞ்சு வருஷம் போ சென்று போகல எங்கேயோ போயிடும். எங்களுக்கு இது எங்கள் தோட்டத்தோட மதிப்பீடே வேறங்க.